ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் உன்னோடு பேசுவதற்காக காலையிலிருந்து காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய மிக முக்கியமான ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வந்துவிட்டது. உன்னை தேடி இந்த அப்பன் ஒரு தீர்வினை கொண்டு வந்து தரும் பொழுது அதனை நீ கேட்காமல் சென்று விடாதே. நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லாமல் நீ தனிமையில் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்றால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்ள முடியாமல் எத்தனையோ பேர் வயிற்றெரிச்சல் படுவதற்கும் தயாராக இருக்கிறார்கள். உனக்கு நல்லது நடந்து விட்டது என்றால் அவர்களால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியாது. எத்தனையோ பேர் உன்னை சுற்றி இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அவர்களுக்கெல்லாம் தெரியும்படி இந்த விஷயத்தை நீ கேட்கக்கூடாது. தனிமையில் கேட்டால்தான் நல்லது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலையும் எதற்காக உன் வாழ்க்கையில் இப்படி நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். இத்தனை காலமும் என் பிள்ளையே உன்னை ஆட்டி படைத்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் முடிவுகள் வரும் பொழுது அதை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடைவாய் அல்லவா? எந்த ஒரு வம்புகளுக்கும் என் குழந்தை நீ செல்வது கிடையாது. ஆனால் உன்னை தேடி தானாக ஒரு பிரச்சனை வந்து விட்டது என்றால் அதை அத்தனை சுலபமாக விட்டுவிடக்கூடாது அல்லவா? அதையும் ஒரு கை பார்த்து விடலாம் என்றுதான் நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். அப்படி நீ எதிர்கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தான் கொடுத்திருக்கிறது. அந்த நேரத்தில் சில விஷயங்கள் எல்லாம் உனக்கு கடினமாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அதை பற்றி யோசிக்கும் பொழுது நல்ல வேளை நாம் வாழ்க்கையில் பிழைத்து கொண்டோம் என்று சொல்லி மன மகிழ்ச்சி அடைகிறாய் அல்லவா? என் தங்கமே, உன்னை ஆட்டி படைக்க இருக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கெல்லாம் நீ தீர்வு வேண்டும் என்றுதான் என்னிடத்தில் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அதற்கு ஏற்றது போலதான் உன்னுடைய மனதையும் நீ தயார்படுத்தி வைத்திருக்கிறாய். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, உன்னை சுற்றி யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்கு உன்னிடத்திலே துணிச்சல் அதிகமாக இருக்க வேண்டும். நாமும் இந்த உலகத்தில் நல்ல மனிதர் என்ற பெயரை எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதுமே உன்னிடத்தில் இருக்க வேண்டும். இந்த எண்ணம் உன்னிடத்தில் இப்போது வந்துவிட்டதல்லவா? அப்படியானால் என் பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடத்தானே வேண்டும் என்றுதான் உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் இந்த அப்பன் தீர்த்து கொடுக்க வந்திருக்கிறேன். என்னுடைய பிள்ளையே, தன்னுடைய மனநிலையில் நீ தெளிவாக இருக்கும் பொழுது இந்த கருப்பண்ணசாமி உன்னை மீட்டுவிட வேண்டும் அல்லவா?
என் அன்பு பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் உன் பல நன்மைகள் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. இனி உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நன்மைகளை எல்லாம் பெறும்போது அதை பார்த்து உனக்கு எதிராக இருக்கக்கூடிய சிலர் கண் திருஷ்டிகளையும் வயிற்றெரிச்சலும் படத்தான் போகிறார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய வெற்றிகளை எல்லாம் அவர்கள் தடுக்க வேண்டும் என்றும் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நடக்க விடக்கூடாது என்றும் பல தடைகளை ஏற்படுத்த வேண்டும் என்று முயற்சிகள் செய்வார்கள். அவர்கள் செய்கின்ற செயல்களை பற்றி இதுவரை உனக்கு நடந்த அனுபவங்கள் மூலமாக நீயே கற்றுக்கொண்டிருப்பாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இனியெல்லாம் அவர்களை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. என் பிள்ளையே, எதிர்வரப்போகின்ற நாள் இந்த கருப்பனுடைய ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்க வேண்டிய நாள். உனக்கான முழுமையான சந்தோஷத்தை இந்த அப்பன் கொடுக்கப் போகும் நாள் என்பதை நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நீ நினைத்தாயோ, எந்த ஒரு பிரச்சனையை இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கப் போகும் நாள் வரப்போகிறது. நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று நினைத்தாயோ, எந்த ஒரு பிரச்சனையை தீர்த்து கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்தில் வந்து வேண்டி நின்றாயோ, அந்த பிரச்சனையை நான் உனக்கு முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். குறிப்பாக என் பிள்ளையே, உன்னோடு நல்லதொரு உறவில் இருந்து கொண்டிருந்த ஒரு துணை, அதாவது உன்னுடைய உடன் பிறந்தவர்களாக இருக்கக்கூடியவர்களாகவோ அல்லது உடன் பிறவாத சகோதர சகோதரிகளாகவோ இருக்கலாம். அவர்கள் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அப்பேற்பட்ட ஒருவருடைய பிரிவு உன்னுடைய மனதை மிகுந்த அளவு பாதித்திருக்கிறது அல்லவா? அந்த பிரிவினை ஏற்படுத்தியவர்கள் எல்லாம் இன்னமும் உன்னுடைய நிலையை கண்டு அங்கே கைகொட்டி சிரித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முன்னிலையில் நீ நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் அல்லவா? இந்த பிரிவை எண்ணி அவர்கள் மன மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரிவை எண்ணி அவர்கள் மன மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தவர்கள் ஏன் தெரியுமா? அவர்கள் நீங்கள் நன்றாக இருக்கும் பொழுது அதை பார்த்து பொறாமை கண்டவர்கள், கண் திருஷ்டியை போட்டவர்கள். உன் குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கக்கூடாது என்றும் நீ எந்த ஒரு உறவோடும் ஒற்றுமையாக இருந்துவிடக்கூடாது என்றும் எண்ணிக்கொண்டிருந்தவர்கள். இங்கு உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்லதும் நடக்கும் பொழுதும் அவர்களுக்கும் உனக்கும் இருக்கின்ற ஒற்றுமையை கண்டு அவர்கள் வயிற்றெரிச்சல் பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எப்படியாவது உன் வாழ்க்கையில் இவர்களை பிரித்துவிட வேண்டும், நீங்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்று எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருந்தவர்கள். செல்லமே, அவர்களால் முடிந்தது எல்லாம் உனக்கான தீமைகளை செய்வதும் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை சீர்குலைப்பதும் உன்னுடைய நிம்மதியை கெடுப்பதும் தான் அதிகமாக இருந்தது.
மேலும் அவர்களுடைய ஆசை என்ன தெரியுமா? நீ எப்பொழுதும் கண்ணீரும் கம்பளையுமாக இருக்க வேண்டும், நீ குழப்பத்திலே இருக்க வேண்டும் என்றுதான் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு மத்தியில் உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்றால் அந்த விஷயத்தை அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடாது அல்லவா? அவர்களுக்கு தெரியாமல்தான் உனக்கு இந்த விஷயத்தை நான் சொல்ல வேண்டும் என்று உன்னிடத்தில் தனிமையில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் சந்தோஷங்களும் உன் வாழ்க்கையில் உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வதற்கும் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுப்பதற்காகவும் தான் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இதுவரை நீ விளையாட்டுத்தனமாக எத்தனையோ காரியங்களில் இருந்து விட்டாய். விளையாட்டுத்தனம் என்பது எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே மட்டும்தான் இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் நீ விளையாட்டுத்தனத்தோடு இருந்துவிடக்கூடாது. அப்படி நீ இருந்து விட்டாயானால் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் விளையாடிவிட்டு போய்விடுவார்கள். உனக்குள் நீ ஒரு விஷயத்தை வைத்திருந்தாயானால் அதை உன்னிடத்திலிருந்து எடுப்பதற்கும் அதை கெடுத்து விடுவதற்கும் இவர்கள் எத்தனையோ முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டுதான் வருகிறார்கள். என் பிள்ளையே, இதை எல்லாவற்றையும் கடந்து உன் வாழ்க்கையில் இதுவரை நீ வீழ்ந்து விடாமல் முன்னேற்ற பாதையில் ஓரளவிற்கு சந்தோஷமாக இருக்கிறாய் என்றால் உன்னை இதுவரை காப்பாற்றிக் கொண்டிருப்பது எதுவென்று நீ அறிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் தங்க பிள்ளையே, தெய்வ சக்தியின் துணை மட்டும் உன்னிடத்தில் இல்லை என்றால் உன்னை எப்பொழுதோ இவர்கள் படுகுழியில் தள்ளி இருப்பார்கள். என் செல்ல பிள்ளையே, இனி என்ன நடந்தாலும் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உன்னை மீட்டு தரக்கூடிய அத்தனை திறமைகளும் இந்த அப்பன் உன்னிடத்தில் கொடுத்து விடப் போகிறேன். இந்த karuppan உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும்போது உன்னுடைய முழு கவனமும் அதிலேதான் இருக்க வேண்டும். இந்த அப்பன் சர்வ சாதாரணமாகவெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் சொல்வது இல்லை. நான் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் உன் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் ஒளிந்து கிடக்கிறது என்று நீ புரிந்து கொள். அதன் மூலமாக என் பிள்ளையே, உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க இந்த கருப்பண்ணசாமி நான் இருக்கிறேன். உன் மனதில் எந்த ஒரு தேவையற்ற குழப்பமும் தேவையற்ற சஞ்சலங்களும் இனி இருக்கப் போவது இல்லை. உன்னிடத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் முடித்து உனக்கான பண கஷ்டங்களையும் நோய் பிரச்சனைகளையும் உனக்கான பண தேவைகளையும் மனக்குழப்பங்களையும் உடல் ஆரோக்கியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். ஆனால் இனி உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ நல்லபடியாக செய்து கொண்டிரு. நேர்மையுள்ளவனுக்கும் வாழ்க்கையில் உண்மையாக இருப்பவனுக்கும் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய தோல்விகள் எல்லாம் நிரந்தரமாக தங்கிவிடாது. அடுத்தவர்களை ஏமாற்றி பிழைப்பதையெல்லாம் ஒரு வாழ்க்கையே கிடையாது. யார் ஒருவர் அடுத்தவர்களை எல்லாம் ஏமாற்றி சூழ்ச்சிகள் செய்து துரோகங்களை செய்து மிக எளிதாக முன்னேறி விடலாம் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் அதிகமாக கிடைப்பது போலவும் அவர்கள் சந்தோஷமாக இருப்பது போலவும் ஒரு தோற்றம் இருக்கும். ஆனால் அதுவெல்லாம் உண்மை அல்ல. அன்பு பிள்ளையே, இதையெல்லாம் நீ உணரக்கூடிய தருணங்கள் வந்துவிட்டது. நீ எப்பொழுதும் உண்மையாக இருந்து எல்லா நன்மைகளையும் பெற்று மனநிறைவோடு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். எந்த நேரத்திலும் உனக்கு நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியானது இனி நடக்கத்தான் போகிறது. நீ ஆசைப்பட்டதை விட பல சிறப்பான விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் பின்தொடர்ந்து உன் கைகளிலே கிடைக்கப் போகிறது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகின்ற அத்தனை சூழ்நிலைகளும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்காகத்தான் என்பதை நீ மறந்து விடாதே. இனி எத்தனை எத்தனை துன்பங்கள் எல்லாம் வந்தாலும் அதை மீட்டு விடுவதற்கு இந்த அப்பன் இருக்கிறேன் என்பதை மட்டும் உன் உள்ளத்தில் நீ பதிய வைத்து கொண்டால் போதும். நீ அடையக்கூடிய கஷ்டங்களுக்குள்தான் மிக பெரிய நன்மையும் அதிர்ஷ்டங்களும் காத்திருக்கிறது என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பனின் வாக்கு அத்தனை சாதாரணமாக எல்லோருடைய வாழ்க்கையிலும் பலிப்பது கிடையாது. நீ இது உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நீ இந்த வாழ்க்கையில் மீண்டு வரப்போகிறாய். இதுவெல்லாம் நிச்சயமாக நடக்கப் போகிறது என்று தெரிந்த காரணத்தினால்தான் உன்னிடத்தில் முன்கூட்டியே இதை சொல்லிவிட வேண்டும் என்று அப்பன் உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியையும் உன்னிடத்தில் சொல்லுகிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ கேட்ட பிரச்சனை தீர்ந்தவுடன் உன்னுடைய அந்த நட்பான உறவு மீண்டும் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து வரப்போகிறது. இந்த அன்பை நீ மீண்டும் பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். இந்த வாழ்க்கையில் நீ இத்தனை நாட்களாக பட்ட கஷ்டங்களை எல்லாம் எதற்காக அனுபவித்தாயோ அதுவெல்லாம் உனக்கு நல்ல பலனை கொடுக்கப் போகிறது என்பதை நீயாகவே புரிந்து கொள்ளப் போகிறாய். அதன் பிறகு உன்னிடத்தில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் பொக்கிசமான விஷயங்கள் என்பதையும் நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, தெய்வத்திடமிருந்து இதுவெல்லாம் உனக்கு வரமாக கிடைத்திருக்கிறது என்பதையும் அறிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, இந்த karuppan உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ எப்பொழுதும் பத்திரமாக பொத்தி ஒத்தி பாதுகாத்து வைத்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த அப்பன் மூலமாக உனக்கு நன்மைகள் நடந்தே தீரும். நீ எதிர்பார்த்ததை விட அவையெல்லாம் சிறப்பாக உன்னை வந்து சேரும் என்பதை மறந்து விடாதே. இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொன்றுக்கும், நீ செய்ய போகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுக்கும் இந்த karuppan ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டப் போகிறேன். என் தங்கமே, இந்த கருப்பண்ண சாமியின் அன்பு உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது என்றால் அதை இந்த karuppan உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு ஒருபோதும் தயங்கியது கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.
இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.